Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த புதியதொரு வாரத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் தாமே நமக்கு இந்த புதிய வாரத்தை ஆசிர்வாதமாய் கூட்டி கொடுத்திருக்கின்றார். இந்த வாரம் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு இன்னதென்றால், முன் நிலையை விட பின் நிலை கேடுள்ளதாகும். முன் நிலையை விட பின் நிலை கேடுள்ளதாகும். என்னுடைய முந்தைய வாழ்க்கையை விட இப்போது வரக்கூடிய வாழ்க்கை மோசமாகிவிடும். இதுதான் இந்த தலைப்புக்கான அர்த்தம். முன்பு இருந்தது போல் கூட இப்போது என்னுடைய வாழ்க்கையில் நடப்பது கிடையாது. அதைவிட மோசமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஏன் இப்படி நடக்கின்றது? இதற்கு உதாரணமாக விவிலியத்தில் நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு அதிகாரம் 12 இறைவார்த்தை 43-45 முடிய. தீய ஆவி திரும்பி வருதல். ஒருவருக்கு தீய ஆவி பிடித்திருக்கின்றது. அவரை விட்டு அந்த ஆவி சென்று விட்டது. ஆனால் இளைப்பாற இடம் தெரியாதபடிக்கு அது யோசிக்கின்றது, எங்கே நான் போவது என்று. மீண்டும் நான் வந்த இடத்திற்கே செல்ல போகிறேன் என்று வந்த இடத்திற்கு திரும்பி வருகின்றது. அந்த இடம் வெறுமையாகி இருக்கின்றது, யாரும் இல்லாதபடி இருக்கின்றது. இன்னும் அதிகமான வல்லமை கொண்ட அசுத்த ஆவிகளை தன்னோடு சேர்த்து கொண்டு அந்த இடத்தில் அது அமர்கின்றது. ஆதலால் அவருடைய பின்னைய நிலை முன்னைய நிலை விட மோசமாகி விடுகின்றது. இன்னும் சில ஆவிகள் என்றால் பொல்லாத வேறு 7 ஆவிகளை தன்னோடு அழைத்து வந்து அவருள் புகுந்து அங்கே குடியிருக்கின்றது. ஏன் அந்த இடம் வெறுமையாகி இருந்தது? அசுத்த ஆவி அவரை விட்டு சென்ற பிறகு அந்த இடம் காலியாகவே இருந்ததாம். திரும்பி வந்து அது பார்க்கும்போது மிகவும் அழகாக இருந்தது, ஆனால் காலியாக இருந்ததாம். ஆகையால் அந்த இடத்திற்கு வருவதற்கு அதுக்கு மிகவும் சுலபமாக இருந்தது. இன்னும் பொல்லாத 7 ஆவிகளை தன்னுடன் கூட்டி வந்து அந்த நபரோடு குடிக்கொண்டதாம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்வில் நிகழக்கூடிய விஷயங்களைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு ஜெபத்தில் நமக்கு ஒரு அற்புதம் கிடைக்கின்றது, அதிசயம் நடக்கின்றது. ஆனால் அதற்கு பின்பு தொடர்ந்து நான் ஜெபத்தில் நிலைத்திருப்பது கிடையாது. நம்முடைய பழைய வாழ்க்கைக்கு திரும்பி விடுகின்றோம். எப்போதும் இருப்பது போல கண்டதே காட்சி, கொண்டதே கோலம் என்று மீண்டும் பாவமான வாழ்க்கைக்குள் கடந்து சென்று விடுகின்றோம். அசுத்தமும் தீய கிரியைகளும் மிக எளிதாக உங்களிடத்தில் வந்து விடுகின்றது. ஏனென்றால் வெறுமை காணப்படுகின்றது. உங்கள் ஆன்மா வெறுமையாக இருக்கிறபடியினால் அது குடிக்கொள்வதற்கு மிகவும் லெகுவாக இருக்கின்றது. அது குடிக்கொண்டு நம்முடைய முன்னிலையை பார்க்கிலும் பின்னிலையை மோசமாக்கி விடுகின்றது.
பிரியமானவர்களே, நம்முள் கிறிஸ்து வந்தால் நம்முடைய முன்னிலையை பார்க்கிலும் பின்னிலை ஆசீர்வாதமாக இருக்கும். ஆனால் நமக்குள் சத்துருவானவன் வந்தால் முன்னிலையை பார்க்கிலும் பின்னிலை மோசமாகிவிடும். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் இப்படிப்பட்ட தவறுகளைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரிடம் செபித்து உபவாசம் இருந்து தொடர்ந்து ஆலயத்துக்கு சென்று ஜெபக்கூடங்களுக்கு சென்று அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுக்கொள்கின்றோம். ஆனால் அதற்கு பின்பதாக, அந்த அதிசயம் நம்முடைய வாழ்வில் நடந்ததுக்கு பின்பதாக நம்முடைய பரிசுத்தத்தை காத்து கொள்ளாதபடி மீண்டும் பழைய தீய வாழ்க்கைக்குள் கடந்து செல்கின்றோம். நாம் செய்த பழைய தீய பழக்கங்கள், தீய நாட்டங்கள் இவற்றுக்கு அடிமையாகி மீண்டும் பழைய வாழ்க்கைக்குள், பழைய பழக்கத்துக்குள், பழைய தீமைகளை தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கின்றோம். ஆகையால் சத்துருவானவன் நம்மிடத்தில் குடிக்கொள்வது மிகவும் லகுவாக இருக்கின்றது, லேசாக இருக்கின்றது. நீங்கள் தொடர்ந்து செபத்தில் நிலைத்திருந்தால் இதோ உங்களுடைய வாழ்வு மீண்டும் ரட்சிப்பும் மீட்பும் அடைந்து புதிய புதிய ஆசீர்வாதங்களையும் புதிய புதிய அற்புதங்களையும் நீங்கள் பெற்றிருந்திருப்பீர்கள். ஆனால் நீங்களோ பழைய வாழ்வுக்கு மீண்டும் திரும்பி விடுகின்றீர்கள். இந்த காரியத்திற்காக நான் செபித்தேன், இடைவிடாமல் செபித்தேன், எனக்கு இந்த காரியம் கிடைத்து விட்டது என்று நினைத்து அந்த நேரம் நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்லிவிட்டு மீண்டும் பழைய பழக்கத்திற்குள், பழைய தீய வாழ்க்கைக்குள் கடந்து சென்று விடுகின்றீர்கள். அந்த தீய இன்பங்கள் உங்களை அழைக்கின்றது. இதோ இந்த உலகத்தில் ஒரு முறைத்தான் நீ வாழப்போகின்றாய், ஏன் இன்பமாக இருக்கக்கூடாது, ஏன் உன்னை வருத்தி கொள்கிறாய் என்று இப்படிப்பட்ட ஆபாசமான வார்த்தைகளும் சத்துருவானவன் விரிக்கக்கூடிய வலைகளில் நாம் விழுந்து விடுகின்றோம். ஆகையால் ஆண்டவர் செய்த அற்புதத்தை மறந்து, நாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை மறந்து தீய வாழ்வுக்குள் கடந்து சென்று விடுகின்றோம். இத்தலைமுறையினருக்கும் இவ்வாறே நிகழும் என்று வசனம் கூறுகின்றது. இதோ அவருடைய பின்னைய நிலை முன்னிலையை விட கேடுள்ளதாகும். இத்தலைமுறைக்கும் இவ்வாறே நிகழும் என்று வசனம் குறிப்பிடுகின்றது. இதோ உங்களுடைய முன்னைய வாழ்க்கை விட பின்னைய வாழ்க்கை, வரக்கூடிய வாழ்க்கை மோசமான வாழ்க்கையாகி மாறிவிடுகின்றது. இத்தலைமுறையினருக்கு இது நிகழக்கூடும் என்று வசனம் கூறுகின்றது. இப்போது நம்மோடு கூட இருக்கின்ற நம்முடைய நண்பர்களோ உறவினர்களோ நமக்கு தெரிந்தவர்களோ இதே தவறைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தலைமுறையினர் இப்படிப்பட்ட தவறைத்தான் செய்து கொண்டிருக்கின்றோம். இதோ நமக்கு தேவைப்படும் போது ஆண்டவரிடத்தில் தொடர்ந்து செபித்து ஒரு காரியத்தை பெற்ற பிறகு நாம் மறந்து விடுகின்றோம். நம்முடைய ஆன்மா மீண்டுமாய் புதுப்பிக்க வேண்டும். நம்முடைய ஆன்மாவுக்குள் ஆண்டவர் எப்போதும் வாசமாய் இருக்க வேண்டும் என்பதை மறந்து விடுகின்றோம். உடலுக்கு உணவு கொடுக்கின்றோம், புதிய ஆடை உடுத்தி கொள்கின்றோம், வெளி அலங்காரம் செய்து கொள்கின்றோம். ஆனால் நம்முடைய ஆன்மா பழுதடைந்ததை மறந்து விடுகின்றோம். உங்கள் வெளி அலங்காரங்கள் எல்லாம் உங்களை அழகுபடுத்துவதில்லை. ஆனால் உண்மையான அழகு உங்களுடைய ஆன்மா அழகுதான்.
அது இன்றைக்கு பழுதடைந்த வண்ணம் மோசமான நிலையில் இருக்கின்றது. உள்ளே கிறிஸ்து இல்லாதபடி சத்துருவானவன் குடிக்கொள்ள மிகவும் எளிய பாதையை நாம் வகுத்திருக்கின்றோம். இதோ நான் என்னுடைய தீய எண்ணங்களுக்கும் தீய பழக்கத்திற்கும் தீய சிந்தனைகளுக்கும் தீய உறவுகளுக்கும் அடிமையாகி மீண்டும் அதையே செய்து கொண்டிருக்கின்றேன். ஒரு முறை நான் ஒரு தவறை செய்த பிறகு ஆண்டவர் என்னை மீட்டெடுத்து விட்டார் என்றால் மீண்டும் நான் அந்த தவறை செய்யக்கூடாது. ஒரு முறை ஆண்டவர் என்னை பிரித்தெடுத்து விட்டார் என்றால் மீண்டும் நான் அந்த இடத்தில் இணையக்கூடாது. ஒரே ஒரு முறைதான் ஆண்டவர் ஒரு காரியத்திலிருந்து நம்மை தள்ளி வைக்கிறார் என்றால் நாமே தானாக போய் நம்முடைய சுயபலத்தை அந்த இடத்தில் காண்பிக்க கூடாது. பிரச்சனைகளை நாமே தேடிக்கொள்ளக்கூடாது. ஒரு சில நேரம் ஆண்டவர் நம்மை விலக்கி வைப்பார். அதை புரிந்து நடக்கக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இறைவார்த்தை 44 இவ்வாறாய் குறிப்பிட்டுள்ளார். நான் விட்டு வந்த எனது வீட்டுக்கு திரும்பி போவேன் என சொல்லும். எது இப்படியாக சொல்கின்றது? சத்துருவானவன் இப்படியாக சொல்லுகிறான், எந்த இடத்தை விட்டு வந்தேனோ அதே இடத்திற்கு நான் திரும்ப போகின்றேன் என்று. ஏன் அதே இடத்திற்கு நான் திரும்ப போக வேண்டும்? நான் இருந்த இடம் எனக்கு வசதியாக இருந்தது. எனக்கு ஏற்றவாறு அந்த நபர் நடந்து கொண்டார். நான் சொன்னதையெல்லாம் கேட்டார். நான் சொன்னபடியே தீய வழிகளுக்குள் அவர் ஈடுபட்டு இருந்தார். அந்த இடத்திற்கே நான் திரும்ப போகிறேன் என்று சத்ருவானவன் சொல்லுகின்றான். அப்படி நம்முடைய வாழ்வில் சொல்லாதபடி கவனமாயிருப்போம். ஒரு முறை ஆண்டவர் நம்மை மீட்டு விட்டார் என்றால் மீண்டும் நாம் பாவத்துக்கு அடிமையாக கூடாது. ரட்சிக்கப்பட்டவர்களாய், மீட்கப்பட்டவர்களாய், ஆண்டவரோடு வாழக்கூடிய பிள்ளைகளாய் நம்முடைய பரிசுத்தத்தை காத்து கொண்டு ஒழுக்கமான பாதையை நோக்கி ஆண்டவரிடத்தில் சரணடைந்து விட வேண்டும். அவருடைய பாத சுவடுகளை பின்பற்ற வேண்டும். அப்படி இருந்தால் மீண்டும் நம்முடைய வாழ்வில் சத்துருவின் இரைச்சல் இருக்காது. அவன் வந்து பார்க்கும்போது கிறிஸ்து தங்கக்கூடிய ஆலயமாக உங்களுடைய ஆன்மா இருந்தால் அவனால் மீண்டும் வந்து தங்க இயலாது. பிரியமானவர்களே, முன் இருந்த நிலையை பார்க்கிலும் பின்னிருந்த நிலைமை மோசமாகிவிடும். இதுதான் இந்த வார்த்தைக்கான தலைப்பு. இதோ நம்முடைய நாட்களிலும் நம்முடைய வாழ்விலும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் எதுவென்றால், இறைவனோடு பயணம் செய்வது தொடர்ந்து இருக்க வேண்டும். அவ்வப்போது வீசுகின்ற தென்றல் காற்று போல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் சத்துருவானவனும் நம்முடைய உள்ளத்தில் நிச்சயமாக நிரந்தரமாக அவன் குடிகொண்டு விடுவான். ஆகையால் இறைவனோடு இணைந்த ஒரு வாழ்க்கை, தொடர்ந்து செபத்தில் நிலைத்திருக்கக்கூடிய வாழ்க்கை, ஆண்டவரோடு பயணம் செய்யக்கூடிய வாழ்க்கை, தீய நெறிகளை விட்டு விலகின ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்தோம் என்றால் நிச்சயமாக நம்முடைய ஆன்மாவில் இறைவன் குடிக்கொள்வார். முன்னிருந்த நிலையை பார்க்கிலும் பின்னிருந்த நிலை நமக்கு ஆசிர்வாதமாக அமையும். இந்த வார்த்தை நம் ஒவ்வொருவருக்கும் இறைவன் எச்சரிக்கையாக விடுக்கின்றார். என்ன நேர்ந்தாலும் சரி, ஆண்டவருடைய அன்பிலிருந்து நம்மை எதுவும் பிரிக்கக்கூடாது. ஆண்டவரிடத்தில் சரணடைந்து விடுவோம். நம்முடைய வாழ்வை இறைவன் ஆசிர்வாதமாய் மாற்றி தருவார். ஆமேன். God bless you. கண்களை மூடி செபிப்போமா? அன்பே உருவான இறைவா, அருமையான வார்த்தையை கொடுத்தமைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இதோ தகப்பனே ஆண்டவரே, சத்துருவானவன் அப்பா எப்படியாவது எங்களை விழுங்க வேண்டும் என்று அவன் பல திட்டங்களை தீட்டினாலும் நாங்கள் ஆண்டவருடைய பாதையை பின்பற்றும் போது எதுவும் எங்களை அசைக்க முடியாது. எங்கள் ஆன்மாவில் நீர் குடிக்கொள்ளும் போது வேறு எதுவும் எங்களை ஆளுகை செய்ய முடியாது. ஆண்டவரிடத்தில் சரணடைகின்றோம். இறைவனிடத்தில் எங்கள் வாழ்வை ஒப்பு கொடுக்கின்றோம். இதோ முன்னிருந்த நிலையை பார்க்கிலும் பின்னிலையை ஆசிர்வாதமாய் மாற்றி தருவீர். வரக்கூடிய நாட்களில் வறட்சி இல்லாதபடி செழிப்புகளை நீர் காண செய்வீர் என்று முழு மனதோடு நம்புகிறோம். இந்த செபங்களை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறேன் உயிருள்ள தகப்பனே. ஆமேன், ஆமேன். God bless you.
என்ன மறக்காதீங்க, என்ன மறந்துடாதீங்க, உங்க சமூகத்தை விட்டு என்ன தள்ளிராதீங்க. என்ன மறக்காதீங்க, என்ன மறந்துடாதீங்க, உங்க பிரசன்னத்தை விட்டு என்ன தள்ளிராதீங்க.